வணக்கம். இந்த கவி அரங்கத்தினுடைய நடுவர் நாதன் ரகுநாதன் அவர்களையும் என்னோடு பேச இருக்கக்கூடிய அருமை அறிஞர் பெருமக்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். அதற்கு முன்னால் இங்கே என்னால் முன்னால் கூடியிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி, இங்குள்ள தமிழ் தாயையும் வாழ்த்தி வணங்கி என்னுடைய தலைப்பிற்கு வருகிறேன். எண்ணுதல் உயர்வு வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இரண்டு முதியவர்களை நான் சந்திக்கிறேன். ஒன்று, இருவரும் இன்று அகவை உயர்ந்த தமிழறிஞர்களாக உருமாறியிருக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு சிறு தகவலை சொல்ல விரும்புகிறேன். எண்ணுதல் உயர்வு வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கவிஞர் கா குமாரசாமி ஐயா அவர்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வியப்பாக இருக்கும். அவர் ஒரு தள்ளாத வயதில் அவருக்கு வறுமையான ஒரு சூழ்நிலை, அவர் ஒரு பொறி வியாபாரம் செய்து கொண்டு இந்த தமிழுக்காக தள்ளாத வயதில் பல இடங்களிலே எங்களை போன்ற இளைய கவிஞர்களுக்கு மத்தியிலே தன் தங்களுடைய கவிதையை வழங்கிக் கொண்டே இருப்பார். அவருக்கு எந்த ஒரு வசதியும் பின்புலமும் கிடையாது. ஆனால் அவர் எப்பொழுதும் இந்த தமிழ் மீது ஒரு பற்றும் பாசமும் மிகுந்திருந்தார். எத்தனையோ நண்பர்களிடம் அவர் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருப்பார், எனக்கு நான் ஒரு நூல் எழுத வேண்டும், யாராவது உதவி செய்வீர்களா, யாராவது உதவி செய்வீர்களா என்று பலரை அவர் அணுகியிருப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் நான் அவரை கவனித்துக் கொண்டே இருக்கும் போது நான் சற்று யோசித்தேன், இவர்களுக்கு வயதாகிவிட்டது, எப்படியாவது நாம் இவர்களை எப்படியாவது எழுத வைத்து விட வேண்டும் என்ற ஆவலில் அவரை அணுகி அவர் இல்லம் சென்று அவருடைய குடும்ப சூழ்நிலை உணர்ந்து ஒரு மாதத்தில் நான் சம்பளம் வாங்கிய உடனே உடனே ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு அவருடைய இல்லம் சென்று அவருக்கு, ஐயா, இதை என்னுடைய உதவித்தொகையாக வைத்துக் கொண்டு உங்களுடைய எழுத்து பணியை தொடங்குங்கள் என்று அவருக்கு ஊக்கம் கொடுத்தார். அப்படி முதல் முதலில் அவர் எழுதிய நூல்தான் என் உயிர் தமிழே. அந்த நூல் வெளிவருவதற்கு படாத பாடுபட்டோம். ஏன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களே, நீ அவர் வயசானவரே, அவர் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், அவருக்கு ஏன் நீ உதவி செய்யறன்னு என்னை பல பேர் என்னை திட்டினார்கள், பேசினார்கள். நீங்கள் அவரை அப்படியே விட்டு விடுங்கள், இதை போனால் போகட்டும் என்று பலர் மறுத்தார்கள். யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. ஆனால் ஒரு மனிதனுடைய ஆன்மா அழிந்து விடக்கூடாது, அவனுடைய எண்ணம் வீறு கொண்டு எழ வேண்டும், அவருடைய எண்ணம் நிறைவேற வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருந்தது. இங்கே நம்மளுடைய வள்ளலாருடைய மையத்தில் தான் அந்த நூல் வெளியீடு செய்யப்பட்டது. அந்த நூல் வெளியிட வந்த பிறகு அவர் இன்று அகவை முதிர்ந்த தமிழறிஞராக ஆகி மாதம் நான்காயிரம் ரூபாய் உதவி பெற்றுக் கொண்டிருந்தவர் இப்பொழுது மாதம் எட்டாயிரம் ரூபாய் உதவி பெறக்கூடிய நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். அவருடைய எண்ணம் இது. நான் நான் ஒரு சின்ன ஒரு கருவிதான், ஆனால் அவருடைய எண்ணம் வலுப்பெற்றிருந்தது, அவருடைய எழுத்து வலுப்பெற்றிருந்தது. இன்று உயிராகி இன்றைக்கு தமிழக அரசால் அவர் எட்டாயிரம் ரூபாய் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் நமக்கெல்லாம் வழிகாட்டி.
அவர்தான் நமக்கெல்லாம் வழிகாட்டி. இவருடைய நூலை பார்த்து இன்னொரு ஒரு முதியவர் என்னை அணுகினார். வடலூரில் இருக்கக்கூடிய ஒரு மோகன சுந்தர், இப்ப வடலூர்ல இருக்கிறார். அவர் வந்து அவர் ஒரு நூல் எழுதியிருந்தார். அந்த நூல் யாருடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமா? வள்ளலாருடைய சன்மார்க்க நெறிகளை பற்றிய நூல். அவரும் இதே போல் சொன்னார், எனக்கு வயதாகி கொண்டே இருக்கிறது, நானும் பத்து வருடங்களாக சன்மார்க்க நிர்வாகிகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன், யாரும் உதவ முன்வரவில்லை. இந்த நூலை பார்த்தவுடன் உன் மீது எனக்கு நம்பிக்கை வருகிறது, எனக்கும் இந்த வள்ளலாருடைய நூலை எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து செய்து கொடுங்கள் என்று கேட்டார். அவருக்கு நான் பணம் கொடுக்கவில்லை, ஆனால் இருந்தாலும் நான் முயற்சி செய்கிறேன். அதற்கான தொகையும் கொடுத்தார். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவர் எழுதிய பிரதிகளை என்னிடம் கொடுத்தார். பத்தே நாட்களில் அவர் வடலூர் வள்ளலார் என்ற நூல் எழுதியிருந்தார். நான் அதை அருட்பெருஞ்சோதி வள்ளலார் என்ற நூலை ஒரு தலைப்பை கொடுத்து அந்த நூலை ஒரு பெருமிதமாக எழுதி அந்த நூலினுடைய ஆக்கத்தை கொண்டு அவரிடம் சென்று கொடுத்தேன். அவர் கையை பிடித்து சொன்னார், எந்த சன்மார்க்கவாதிகளும் யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை உன்னால் செய்ய முடிகிறது என்று சொன்னால் உன்னுடைய உள்ளம் உயர்வாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு அன்பளிப்பு எனக்கு கொடுத்தார். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து, நீ இது ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார். அதை வைத்துக் கொண்டுதான் நான் யூடியூப் சேனல் Irai Velicham Aalam Baba என்ற யூடியூப் சேனலை நான் தொடங்கினேன். இன்று அந்த யூடியூப் சேனல் மூலமாக பத்தாயிரம் பேர்கள் திருக்குறளை நான் தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன், தமிழ் நீதி பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று ஆயிரத்தி எட்நூத்தி இருபது சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. எண்ணற்ற பேர்கள் என்னுடைய கருத்தை பார்க்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், நாம் ஒருவரை பார்க்கிறோம், அவர் உயர்வதற்காக துடிக்கிறார், அவருடைய எண்ணம் உயர்வாக இருக்கிறது. அதற்கு நாம் உதவி செய்தால் நாமும் உயர்வடைவோம், நாம் ஒவ்வொருவரும் உயர்வடைவோம். அந்த எண்ணம், உயர்வான எண்ணம் இருக்கக்கூடிய மனிதர்களோடு நாம் சேர்ந்து போல பெரியோர்களோடு சேர்ந்து வாழும் போது, நட்பு கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை வளமாகும். அடுத்த தலைமுறையும் அவர்களும் அவர்களுடைய எண்ணம் விதையாகும், அவர்களும் உயர்வார்கள் என்று கூறி எண்ணம் உயர்பட வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.